ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் தேக ஆரோக்கியத்துடனும் சகல சௌபாக்கியத்துடனும் வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோங்க. இந்த பதிவு வந்து அப்பாக்களுக்கு சமர்ப்பணம்னே சொல்லலாம். எத்தனை தந்தைமார்கள் வந்து வந்து உழைப்பை கொடுத்து கொல வந்து குடும்பத்தை வந்து மேல் நோக்கி செலுத்துறாங்க. ஆனாலும் அவங்க பின்தங்கி தான் இருக்காங்க. என்னன்னா அவங்க வந்து அவங்களுடைய அன்பு வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிறது இல்லைங்க. அதனால இந்த பதிவை வந்து நான் பதிவிடுறேங்க. என்னன்னா எல்லா அப்பாக்களும் வந்து எவ்வளவு வந்து குழந்தைங்க வந்து அவங்கள காயப்படுத்தினா கூட அவங்களுடைய முன்னேற்றத்துக்கோசரம் பாடுபடுறாங்க, பின்னால இருந்து பாடுபடுறாங்க. அது எல்லாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனாலும் வந்து நாம வந்து இந்த பதிவுல வந்து அப்பாக்களுக்கு சமர்ப்பணம்னு சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கலாங்க. இப்ப வந்து அம்மானா ஒன்பது மாசம்தான் சுமக்குறாங்க, சரிங்களா? இப்ப வந்து உங்களை வழி நடத்தி செல்றது அப்பா தான், சரிங்களா? இருபத்தஞ்சு வருஷமும் வந்து உங்களை பார்த்துட்டு பாதுகாத்து அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு, அதாவது நமக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு எல்லாமே வந்து உங்கள் உங்களை வந்து தரக்குறைவா யாரும் பேசாம தன் ரத்தம் இல்லையா, அதனால கை தூக்கி விட்டு உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்து வழிவகுத்துட்டு என்ன வந்து செய்யணுமோ செஞ்சு கொடுத்துட்டு, ஆனாலும் பின்னாலதான் இருக்காரு. ஏன் என் வந்து முன்னால வந்து இருக்கிறதுல அம்மா தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. அம்மா வந்து சம்பளம் இல்லாம குடும்பம் நடத்துறாங்க. சில பேர் வந்து வேலைக்கு போறவங்க இருக்காங்க, சரிங்களா? ஆனாலும் கூட அம்மா வந்து சம்பளம் இல்லாம நடத்துனாங்கன்னா அப்பா வந்து தன்னோட சம்பளம் பூரா குடும்பத்துக்கு தான் செலவு செஞ்சுட்டு குடும்பத்துக்கு சமமான உழைப்பு கொடுத்துட்டு செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து எல்லாருக்கும் அது வந்து தெரியறதில்ல. என்னன்னா அம்மா வந்து உங்களுக்கு என்ன வேணாலும் சமைச்சு தருவாங்க, ஆனா அப்பா தானே உங்களுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி தருவாங்க. ஆனாலும் தாயின் அன்பு வந்து மேன்மையா காட்டப்படுகிறதுங்க. அப்பா ஏன்னா பின்னால இருக்காருன்னே புரிய மாட்டேங்குதுங்க. என்ன கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பாவின் அன்பு தான் அம்மா விடவும் அதிகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா என்ன ஆண்மகன்கள் வந்து குடும்பத்துக்கோசரம் உழைச்சிட்டே இருக்காங்க. தங்களை வெளிப்படுத்துறதில்ல, தங்களுடைய ஆசைகளை வெளிப்படுத்துறதில்ல, எதற்கும் வந்து கவலைப்படுறதில்ல. குடும்பம் குடும்பம்ட்டு நல்ல க ஆண்மகன்கள் சொல்றாங்க, அவங்க உழைச்சிட்டு இருக்காங்க. அந்த உழைப்பெல்லாம் உங்களுக்கோசரமும் நம்ம குடும்பத்துக்கோசரமும் தான் வருது. அதுக்கப்புறம் வந்து முதுமை அடைந்த அப்புறம் வந்து அந்த அப்பாக்கள் வந்து தனிமைப்படுத்தும் போது தனிமைப்படுத்தப்படும் பொழுது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குங்க. அம்மாவை வந்து த ஏதாவது வேலை செய்யறதுக்கோசரம் கூட பயன்படுத்திக்கிறாங்க. அப்பாவுடைய மனநிலையை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, சரிங்களா? எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. யாரையும் தனிமைப்படுத்தாதீங்க. யா அம்மாவா இருந்தாலும் சரி, முதியோர்களை தனிமைப்படுத்த வேண்டாம்.
முதியோர்களுக்கு போயிடுச்சுங்களா? சரிங்களா, அதை விட்டுடலாங்க. சரிங்களா, போன்ல பேசினா கூட நம்ம என்ன பண்றோம், முதல்ல அம்மாட்ட தான் பேசுறோம். ஏதாவது கஷ்டம்னு நினைச்சுக்கோங்களேன், எல்லாருமே ஃபர்ஸ்ட் அம்மாட்ட தான் சொல்லி அழுவாங்க. ஆனா அம்மாவால எல்லாத்தையுமே தீர்த்து தீர்க்க முடியாது. சரிங்களா, உங்களுக்கு தேவைப்படும் போது அப்பாவை நினைக்கிறீங்க. ஆனா வந்து எல்லா நேரமும் அப்பா உங்களை நினைச்சிட்டே இருக்கனால உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா கண்டிப்பா வந்து அவர் அவரால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உதவி செய்வாரு, உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாரு, உங்களை வந்து கீழே போறதுக்கு விட மாட்டாரு, கை தூக்கி தான் விடுவாங்க. ஆனாலும் கூட அந்த குழந்தைகளோட அன்பை பெறுவதில் வந்து தந்தைக்கு வந்து இப்போ ஒரு இது பின்தங்கி தான் இருக்காங்கன்னு நான் சொல்லுவேங்க. அதே போல வந்து நீங்க ஒரு செல்ஃபே எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ கலர்ஃபுல் ட்ரெஸ்ஸஸ் உங்களோடது இருக்கும், அதாவது பெண்களுடையது நிறைய குழந்தைகளோட இருக்கும். ஆனா அப்பாவோடைய உடைய பாருங்க, கொஞ்சம் தான் இருக்கும். அவர் தன்னுடைய சொந்த தேவைகளை பத்தி எல்லாம் கவலைப்படுறதே இல்லைங்க. அப்படி இருந்து கூட அவங்க வந்து பின்னாலதான் இருக்காங்களே ஒழிய முன்னால வந்து மகிழ்வோட வந்து இது பண்றது இல்ல. சில பேர் வந்து குடும்பத்துக்கு வந்து கராரா இருந்து குடும்பத்தை கொண்டு போறவங்க இருக்காங்க. சரிங்களா, அதனால அவங்கள வந்து இது மட்டம் தட்டவோ நம்ம வந்து ஒதுக்கி வைக்கவோ கூடாது. சரிங்களா, இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா அம்மா வந்து எனக்கு அந்த நகை இல்லை இந்த நகை இல்லை அப்படின்னு சொல்லி குறை சொல்லுவாங்க. ஆனா எடுத்து பாருங்க, அம்மாட்டதான் நிறைய தங்க ஆபரணம் எல்லாம் இருக்கும். அவரும் அவருடைய உழைப்பை போட்டு வாங்கி கொடுத்துருப்பாரு. ஆனா அவர் என்ன பண்ணுவாருன்னா, தனக்கு கல்யாணத்தப்ப போட்ட ஒரே ஒரு மோதிரம் மட்டும்தான் வச்சிருப்பாரு. ஆனா கூட அதை வெளிக்காமிச்சிக்கவே மாட்டாரு. அதுலயும் அவர் தான் வந்து ஏன் தான் இப்படி எல்லாம் இருக்காருன்னே தெரிய மாட்டேங்குது. சரிங்களா, அப்ப தன் வாழ்நாள் முழுவதும் குடும்பத்தை கவனித்துக் கொள்றதுக்கோசரம் தான் கடினமா உழைக்கிறாரு. ஆனா அவருக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் போதும் பேசாம விட்டுறாரு. அதே போல காலேஜ்ல டியூஷன் ஃபீஸ் கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எல்லாருமே வந்து அம்மாட்டம் தான் சொல்லுவாங்க. என்னன்னா அம்மாவும் கேட்பாங்க, எனக்கு இந்த புடவை வாங்கிட்டாங்க, அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்ப எதை பத்தி யோசிக்க மாட்டேன், தனக்கு உடை இல்லை தனக்கு இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதே இல்லை. குடும்பத்துக்கோசரம் செஞ்சு கொடுத்துட்டு தன்னை பத்தி கவலைப்படுறதே இல்லைங்க. அப்பயும் அவர் தான் பின்னால இருந்து செஞ்சிட்டு இருக்காரு. என்னன்னா பெற்றோர்கள் வயதாகிவிட்ட குழந்தைகள் சொல்றாங்க, அம்மா வீட்டு வேலைகளை கவனிக்கிறதுக்கோசரம் வேணும், அப்பா வந்து பயன் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்படி இல்லைங்க. எல்லாரும் வந்து எல்லாரையும் சமமா நடத்தணும். அப்பா எவ்வளவு குடும்பத்துக்கு உழைச்சிருக்காங்க, அவருடைய அன்பு இல்லை, அவருடைய உழைப்பு இல்லை, அவருடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா உங்களுடைய வாழ்வாதாரமே நன்றாக இருக்காதுன்றத புரிஞ்சுக்கணுங்க. அப்பாவின் அன்பு வந்து அம்மாவை விட அதிகம், சரிங்களா? எப்பொழுதும் வந்து குடும்பத்தின் முதுகெலும்பா இருந்து அப்பா தான் வந்து குடும்பத்தை வழி நடத்தி சென்றுட்டு இருக்காரு. ஆனால் ஆனாலும் அவர் வந்து பின்னாலதான் இருக்க, தன்னை பத்தி காமிச்சுக்கிறதே இல்லை. இது வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு உடம்புனே எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த முதுகெலும்பு இல்லைன்னா அந்த உடம்பு வந்து நேரா நிற்கவோ நடக்கவோ என்ன எதுக்குமே வந்து இருக்க முடியாது, சரிங்களா? அதே போல வந்து அந்த உடல் உடலுக்கு வந்து முதுகெலும்பு எங்க இருக்குங்க? பின்னாலதான் இருக்கு. அதனால எல்லா இடத்துலயும் அப்பா வந்து உங்களுக்கு பின்னால இருந்து எல்லாத்தையும் வழி நடத்தி செல்வாரு. நல்ல அப்பாக்கள். அதை புரிஞ்சுக்கிட்டு அப்பா வந்து அப்பாவின் அன்பு வந்து அம்மாவை விட அதிகங்க. சில இடத்துல அம்மாக்கள் வந்து நன்றாக பார்த்து கொள்றாங்க, நன்றாக ம மதிக்கிறாங்க, எல்லா குழந்தைகளை வழி நடத்தி செல்றாங்க. குழந்தைகளை வழி நடத்தி செல்வதில் அவங்களுக்கும் நிறைய பங்கு இருக்கு. இருந்தாலும் அப்பாவின் ஒத்துழைப்பும் ஆண்களின் ஒத்துழைப்பும் இல்லாமல் குடும்பம் நன்றாக நடத்த முடியாது என்று ரெண்டு பேரும் கை தட்டினாதான் ஓசை வரும் இல்லைங்களா? அப்ப அப்பாவினுடைய அன்பு அம்மாவை விட அதிகமா இருக்கும் பொழுது அந்த குடும்பம் வந்து சிறப்பா இருக்கும் இல்லையா? எல்லாரும் அப்பாவை மதித்து வாழ்வாங்கு வாழ என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க.